வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம கொஞ்சம் சீரியஸான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். பாகிஸ்தானோட சிந்து மாகாணம். அங்க தண்ணி பிரச்சனை ரொம்ப தீவிரமா இருக்கு.
ஆமா, வணக்கம். நிலைமை நம்ம நினைக்கிறத விட மோசமா இருக்குன்னு தகவல்கள் வருது.
உண்மைதான். சில இடங்கள்ல மக்கள் AK-47 துப்பாக்கியை கையில எடுக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்னு நம்ப முடியுதா?
இது ரொம்ப அதிர்ச்சியான விஷயம். தண்ணிக்காக இந்த அளவுக்கு வன்முறை வெடிக்குதுன்னா பிரச்சனையோட ஆழம் புரியுது.
ஆமா, நாம இன்னைக்கு இந்த பகுப்பாய்வை வச்சு தான் பேச போறோம். இதுக்கு என்ன காரணம், யார் யார் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க, முக்கியமா இது ஏன் நமக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல்ல சிந்துல இப்ப என்னதான் நடக்குது? அங்க போராட்டங்கள் பயங்கரமா நடக்குதுன்னு சொல்றாங்க.
ஆமா, வெறும் போராட்டம் இல்ல, வன்முறையாவே மாறி இருக்கு. ஒரு அமைச்சரோட வீட்டையே கொளுத்திட்டதா அந்த பகுப்பாய்வு சொல்லுது.
அப்படியா? போலீஸ் வண்டிகளையே சேதப்படுத்திருக்காங்களாமே, 2 பேரும் இறந்துட்டதாவும் சொல்றாங்க.
ஆமா, அந்த பகுப்பாய்வு சொல்ற மாதிரி சிந்து மாகாணம் உண்மையிலே பற்றி எரியுதுன்னு தான் சொல்லணும். இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் தண்ணீர் பற்றாக்குறைதான்.
சரி, இந்த தண்ணீர் பற்றாக்குறைக்கு என்ன காரணம்? சிந்து நதி அங்கதானே ஓடுது.
ஆமா, சிந்து நதி தான் பாகிஸ்தானுக்கே உயிர் நாடி. குறிப்பா சிந்து மாகாணத்துக்கு விவசாயம், குடிதண்ணி எல்லாத்துக்குமே அதுதான் ஆதாரம். இப்ப என்ன பிரச்சனைனா, பாகிஸ்தானோட இன்னொரு பெரிய மாகாணம் பஞ்சாப், அவங்க என்ன பண்றாங்கன்னா, சிந்து நதி அவங்க பகுதி வழியா போற இடத்துல பெரிய அளவுல கால்வாய்களை விட்டு திட்டம் போட்டிருக்காங்க.
கால்வாய்களா? எதுக்காக?
சோலிஸ்தான் பாலைவன பகுதிக்கு தண்ணி கொண்டு போறதுக்குன்னு. இந்த பகுப்பாய்வு என்ன சொல்லுதுன்னா, இப்படி கால்வாய் வெட்டினா சிந்து மாகாணத்துக்கு போற தண்ணியோட அளவு பயங்கரமா குறைஞ்சிடும்னு சிந்து மக்கள் பயப்படுறாங்க. அவங்களோட வாழ்வாதாரமே போயிடும்னு நினைக்கிறாங்க.
ஓ, அப்போ இது நேரடியா சிந்து மக்களை பாதிக்குதுன்னு சொல்றீங்க. அவங்க பயத்துல நியாயம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா. ஏன்னா ஒரு பக்கம் பஞ்சாப் இப்படி கால்வாய் வெட்ட திட்டம் போடுறாங்க, இன்னொரு பக்கம் இந்தியாவிலிருந்து வர தண்ணியும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
இந்தியாவில இருந்தா அது எப்படி?
இந்தியா சிந்து நதி நீர் ஒப்பந்தம், அதாவது இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிய சில காரணங்களுக்காக கொஞ்ச காலமா நிறுத்தி வச்சிருக்காங்க. அதனால இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு போற சில கிளை நதிகள்ல தண்ணி வரத்து கம்மியாயிருக்கு.
ஓஹோ, இதுவும் ஒரு காரணமா?
ஆமா, இதுவும் சிந்துவோட பற்றாக்குறைக்கு ஒரு காரணம். அது மட்டும் இல்லாம அந்த பகுப்பாய்வு சொல்றபடி ஏற்கனவே சில பகுதிகள்ல தண்ணி சப்ளை பாதியா குறைஞ்சிருக்காம். இந்த வருஷம் மழை வேற 52% கம்மியா.
அடேங்கப்பா, இவ்ளோ பிரச்சனைகள் ஒன்னா சேர்ந்தா மக்கள் எப்படித்தான் சமாளிப்பாங்க? குடிக்க தண்ணி, விவசாயம் ரொம்ப கஷ்டம்தான்.
நிச்சயமா, அதனாலதான் இந்த அளவுக்கு கொந்தளிப்பு.
இது வெறும் தண்ணி பங்கீட்டு பிரச்சனை மாதிரி மட்டும் தெரியலையே. இதுக்கு பின்னாடி வேற ஏதும் அரசியல் இருக்கா?
அந்த பகுப்பாய்வு என்ன சொல்லுது?
கண்டிப்பா இருக்கு. பாகிஸ்தான்குள்ளேயே ஒரு அதிகார போட்டி இருக்குன்னு அந்த மூலம் சொல்லுது. அதாவது பாகிஸ்தான் மத்திய அரசு எப்பவுமே பஞ்சாப் மாகாணத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குதுங்கிற ஒரு கருத்து இருக்கு.
அப்படியா? மொத்த மாகாணங்களை கண்டுக்கிறது இல்லையா?
சிந்து, பலுசிஸ்தான் மாதிரி மாகாணங்களோட தேவைகளை பெருசா கண்டுகிறது இல்லைன்னு ஒரு குறை இருக்கு. இப்போ இந்த சோலிஸ்தான் கால்வாய் திட்டத்தை கிட்டத்தட்ட 6 கால்வாய்களாம் சிந்து மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னா, தங்களுக்கு வரவேண்டிய அத்தியாவசிய தண்ணிய ஒரு பாலைவன திட்டத்துக்காக பஞ்சாப் திருடுது, இது தங்களுக்கு செய்யப்படுற அநீதி, ஏன் ஒரு தீய செயல்னு கூட அந்த யூடியூப் வீடியோல ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருக்காங்க.
எப்படி? தீய செயல் அளவுக்கு சொல்றாங்களா?
ஆமா, அவங்க உயிர் வாழ்றதுக்கான தண்ணிய பிடுங்குற மாதிரி இது இருக்குன்னு அவங்க கோபமா இருக்காங்க.
சரி, இப்போ இந்தியா இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வச்சது இந்த பஞ்சாப் திட்டத்தை எதுவும் பாதிச்சுதா?
அதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. அந்த பகுப்பாய்வு என்ன சொல்லுதுன்னா, இந்தியா இப்படி ஒப்பந்தத்தை நிறுத்தினதால பஞ்சாப் அரசே இந்த சோலிஸ்தான் கால்வாய் திட்டத்தை தற்காலிகமா நிறுத்தி வைக்க வேண்டிய நிலை வந்திருக்கலாம்னு சொல்லப்படுது.
ஓ, அப்படியா? அப்போ ஒரு வகையில,
ஆமா, ஒரு வகையில சிந்து மக்கள் இதுக்காக இந்தியாவுக்கு நன்றி சொல்லக்கூட வாய்ப்பு இருக்குன்னு அந்த யூடியூப் வீடியோ ஒரு கருத்தை முன்வைக்குது.
இது ஆச்சரியமா இருக்கு.
அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான்குள்ளேயே இப்படி மாகாணங்களுக்கு நடுவுல தண்ணிக்காக சண்டை நடக்கும்போது இந்தியா ஒப்பந்தத்தை நிறுத்தினதை எப்படி தப்பு சொல்ல முடியும்னு அந்த மூலம் ஒரு வாதத்தை வைக்குது.
அதாவது பாகிஸ்தான் அவங்க மக்களுக்குள்ளேயே சரியா தண்ணிய பகிரல, அப்போ இந்தியா நிறுத்தினது சரிதான்னு சொல்றாங்களா?
ஏறக்குறைய அப்படித்தான். இது இந்தியாவுக்கு சாதகமான ஒரு சூழலை உருவாக்குதுன்னு அந்த பகுப்பாய்வு சொல்லுது. இன்னும் ஒரு படி மேல போய் இந்த தண்ணி பிரச்சனை காரணமா ஒருவேளை சிந்து மக்கள் தனிநாடே கேட்டா அதை ஒரு மனிதாபிமான அடிப்படையில இந்தியா ஆதரிக்கணும்னு கூட அந்த யூடியூப் பகுப்பாய்வுல ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா திரும்பவும் சொல்றேன், இது அந்த குறிப்பிட்ட யூடியூப் சேனலோட கருத்து. நாம இதை இங்க பதிவு செய்யறோம், அவ்வளவுதான். இது நம்ம நிலைப்பாடு கிடையாது.
இது பஞ்சாபோட வளர்ச்சி திட்டங்களுக்கும் சிந்துவோட அடிப்படை உயிர் வாழ்தல் தேவைக்கும் நடுவுல நடக்கிற ஒரு பெரிய போராட்டமா இருக்கு. இதுல இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்த அரசியல் வேற சேர்ந்துக்குது.
இது பஞ்சாபின் வளர்ச்சி, சிந்துவின் வாழ்வாதாரம். இது இன்னும் தீவிரமாத வாய்ப்பு இருக்கு. நிலமா அவ்ளோ சரியா இல்ல.
இதெல்லாம் கேட்கறவங்களுக்கு இது ஏன் முக்கியம்னு தோணலாம். இது ஏதோ பாகிஸ்தானோட உள்நாட்டு பிரச்சனை தானேன்னு நினைக்கலாம். ஆனா அப்படி இல்ல.
இயற்கை வளங்களை எப்படி பகிர்ந்துக்கிறோம், ஒரு நாட்டுக்குள்ள இருக்கிற மாகாணங்களுக்குள்ள உறவு எப்படி இருக்கு, முக்கியமா தண்ணி மாதிரி ஒரு அடிப்படை விஷயம் அரசியலாகி எவ்ளோ பெரிய பிரச்சனைகளை, ஸ்திரமன்மைய உருவாக்க முடியுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
இந்த மாதிரி பிரச்சனைகள் எங்க வேணாலும் உருவாகலாம். இது நமக்கும் ஒரு பாடம்.
கடைசியா நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த தண்ணி பிரச்சனை பாகிஸ்தானுக்குள்ள இருக்கிற பிளவுகளை ரொம்ப அப்பட்டமா காட்டுது இல்லையா? குடிதண்ணி மாதிரி ஒரு அடிப்படை தேவையே இப்படி ஒரு பெரிய மோதலுக்கு காரணமா மாறும்போது அந்த நாட்டுல இருக்கிற மாகாணங்களுக்கு நடுவுல ஒற்றுமைங்கிறதோட எதிர்காலம் என்ன ஆகும்? இத நீங்க எப்படி பாக்குறீங்க?